மிதுனம் ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு முழுவதும் சனி மீன ராசியிலேயே சஞ்சரிப்பார். அதாவது ரிஷபத்திற்கு லாபஸ்தானத்தில் சனி இருப்பார். குரு தற்போது மிதுனத்தில் இருப்பார். மேலும் குரு பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று பெயர்ச்சி ஆவார். குரு மே மாதம் வரை ராசியிலே இருப்பது நல்லது என்று சொல்ல முடியாது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு இரண்டாம் வீட்டுக்கு வருவது நல்லது. மேலும் குருவின் இந்த நிலை காரணமாக நல்ல பணம் சம்பாதிக்கவும் மற்றும் நிறைய சேமிக்கவும் முடியும். இந்த ஆண்டை பொறுத்த வரை முயற்சிகளால் முன்னேற வேண்டிய ஆண்டு. எந்த சமயத்திலும் அலட்சியமும் அவசரமும் மட்டும் கூடாது. என்றாலும் அலுவலகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவார்கள். புதிய தொழில் தொடங்க விரும்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற ஆண்டு இது எனலாம். என்றாலும் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனை பெற்று செயல்படுவது நல்லது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொத்து தொடர்பான விஷயங்களில் சராசரி பலன்களை தரக்கூடும். மேலும் பணத்தை கையாளும் பொறுப்பில் கவனச்சிதறல் கூடாது. காதலை பொறுத்தவரை பெரிய பிரச்சனை இருக்காது. மேலும் சிலருக்கு காதல் திருமணத்தில் முடியும் அமைப்பும் உண்டாகலாம். திருமண வாழ்க்கையில் சனியின் பார்வை பத்தாவது வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டில் இருக்கும். எனவே திருமண வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான்காம் வீட்டை சனி பார்ப்பதால் குடும்ப வாழ்க்கையில் கவனம் அவசியம். உத்தியோகத்தில் பணியின் பளு காரணமாக குடும்பத்திற்கு அதிக நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். இதை மனதில் கொண்டு குடும்பத்திற்கும் நேரம் கட்டாயம் ஒதுக்க வேண்டும். கல்வி ரீதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்பு வந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான்காம் வீட்டை பார்க்கும் சனி இவர்களின் கவனத்தை திசை திருப்பலாம். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை அடைய முடியும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.